நிலா சோழங்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இன்னைக்கு கார்த்திகாக்கும் அண்ணனுக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சோழன் அப்படி கேட்குறாரு, என்னங்க பேசுகிறீங்க, அந்த பொண்ணெல்லாம் வரவே வராது, வரேன்னு சொல்லும், கடைசியில் ஓடி போய் ஒளிஞ்சிக்கும், அந்த பொண்ணை நம்பிலாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. இல்லைங்க, இன்னைக்கு கார்த்திகா என்கிட்ட பேசும்போது அதில் ஒரு தெளிவு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பல்லவன் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, ஐயோ அண்ணி, அவங்க பேச்சை கேட்டுலாம் நீங்கள் போகவே போகாதீங்க, அப்படி போனீங்க அசிங்கப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பல்லவா, அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க. என்கிட்ட வந்து கேட்டாங்க, உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா, ஏதாவது எனக்கு பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அதனால தான் நான் சொன்னேன் கண்டிப்பாக அண்ணனை உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. ஐயோ அண்ணி, உங்களுக்கு புரியுதா, அவங்க ஒரு மாதிரி ரொம்ப பயப்படுறவங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் கண்டிப்பாக தெளிவாக இருப்பாங்க பல்லவா, நம்ம இன்னைக்கு கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பாண்டியனும் வராரு. அவரும் சொல்கிறாரு, ஐயோ அந்த பொண்ணு வேணாம், இது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், இந்த காதல் ஸ்டோரிக்கு ஒரு எண்டு போட்டுடலாம், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேங்க, அந்த பொண்ணு அவ்வளோ தெளிவாக இருக்குது, அப்போ கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை பண்ணிடலாம். ஆனால் ஒன்று அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிவிடுங்க, டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், ரிஜிஸ்டர் ஆஃபீஸு ரிஜிஸ்டர் பண்ணுறது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவா கேட்குறாரு. இல்லைடா அதுக்காகலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படியாவது அண்ணனை பேசி கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வரேன், இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணிவிட்டு சரி எல்லாருமே சேர்ந்து அண்ணன்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவரும் வராரு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இன்னைக்கு 10 மணிக்கு காலையில் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பேசிகிட்டு இருக்க, அந்த பொண்ணுக்கு வேறு இடத்துல எங்கேயோ மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, இப்போ வந்து கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, விட்டுருப்பா, அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கார்த்திகாவை பிடிக்குமா இல்லையா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. உண்மையை சொல்லுங்கள், பிடிக்குமா இல்லையா? உங்களுக்கு பிடிக்கும்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? நீங்கள் எதுக்காக காதலிச்ச பொண்ணை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. ஆனால் கார்த்திகாவுக்கு உங்கள் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா, உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டா. நான் தான் சொன்னேன் கண்டிப்பாக உனக்கு அண்ணனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் உங்கள் அம்மா அப்பா பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நான் தாங்க சொன்னேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஐயோ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நான் சொல்கிறத கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்திகா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியாவது 10 மணிக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. கிளம்பும் போது அவங்க அம்மா அப்படியே வந்து பிடிக்கிறாங்க. ஏய் எங்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அந்த வந்துடுறம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் வாடி உள்ள வாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போயிட்டு எங்கடி போகிற, எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இன்னைக்கு எனக்கு கல்யாணம், நான் வந்துட்டு அவர் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகா அதை கேட்டோன்னு உனக்கு எவ்வளோடி தைரியம், உனக்கு எவ்வளோடி திமிரு, உனக்கு மாப்பிள்ளை பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம், நீ போயிட்டு அவன் ஒன்றுமே இல்லாதவன், அதெல்லாம் குடும்பம் அடியாது, அந்த குடும்பத்தில் போயிட்டு கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிற, உனக்கு எவ்வளோடி தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்க வராங்க. அம்மா அவ்வளோதான், நீ கண்டிப்பாக நான் அந்த கல்யாணம் பண்ணிப்பேன், என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. போடி போ போ, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை எல்லாத்தையும் கையில் எடுத்து அப்படியே கொட்டிக்கிறாங்க வாயில. ஐயோ அம்மா வாயிலேருந்து துப்புமா துப்புமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அப்படியே எடுக்கிறாங்க. அப்படியே துப்பவே முடியாமல் இருக்காங்க. என்னம்மா என்னம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருடி, நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அங்கே போன, அதுவும் அந்த உதவாக்கரையை கல்யாணம் பண்ணிக்க போனேன், நான் அப்படியே செத்துருவண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகா அப்படியே போகவே இல்லை கோயிலுக்கு. அங்கே வந்து சோழன் நிலா எல்லாருமே கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திகா வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு பயங்கரமாக அழறாங்க, போக முடியலன்னு.